ஹலோ விவாஸ், சிம்மராசி நேயர்களுக்கு ஆடி 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க. என்னங்க சொல்றீங்க, அப்படி என்ன மாற்றத்தை நாங்க சந்திக்க போகிறோம் என்று கேட்டீங்கன்னா, ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஆடி 18ஆம் தேதிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இந்த கிரக மாற்றமானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போடக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தலாம். அந்த வகையில தான் ஆடி 18ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த ஒரு கிரக மாற்றமானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பர்டிகுலரா நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில இருக்க போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில நிலைமையை ஏற்படுத்தி தரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. என்னங்க சொல்றீங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுல நீங்க அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த உங்களால எப்படி முன்கூட்டியே சொல்ல முடியும் என்பது போன்ற சில குழப்பங்களானது ஒரு சிலருக்கு இருக்கலாங்க. அதாவது அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஜோதிடத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். அதாவது தெளிவாக சொல்லணும்னா நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைதுங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் சூரிய பகவானை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. இதனால பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியமும் சரிங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழலானது ஏற்படக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும் என்பதால சில இடங்கள்ல கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியங்க. தேவையில்லாம உங்களுடைய முன்கோபத்தின் விளைவாக நீங்க பாட்டு சில வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் பாத்தீங்கன்னா பிரச்சனையாகவே இருக்க கொடுங்க. அந்த இடத்துல நீங்க பேசாமல் அமைதியாக இருப்பதன் மூலமாக பாத்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரத்திற்கு தான் அது உங்களுடைய மனதுக்குள்ள ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்துங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா எல்லாமே சரியாகிவிடும். ஆனால் அதுவே பாத்தீங்கன்னா நீங்க அதற்கு ரியாக்ட் ஆகி நீங்க ஒரு சில வார்த்தைகளை விடும்போது பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பிரச்சனையே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பெருசாகி அதுவே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு 4-5 நாட்களுக்காவது பாத்தீங்கன்னா ரொம்பவே பிரச்சனையாக இழுத்து விட்டுருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவினர்களுடன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க பார்த்து தான் நடந்து கொள்ள வேண்டுங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியங்க.
இதன் மூலமாக குடும்பங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். குறிப்பாக சொல்லணும்னா கணவன் மனைவிக்கு இடையே கருத்து முரண்பாடு ஏற்படக்கூடும் என்பதால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, உங்களுடைய பார்ட்னர் பாத்தீங்கன்னா வேறு விதமாக சொல்லுவாங்க. இதன் மூலமாகவே பாத்தீங்கன்னா இருவருக்கும் இடையே சண்டை சச்சரவுகளானது வரலாங்க. இந்த நேர காலத்துல கொஞ்சம் நீங்க பிடிவாதத்தை விட்டு கொடுத்து நம்முடைய குடும்பத்திற்கு எது நல்லது, இவங்க சொல்லிட்டாங்க அதை நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கக்கூடாது. ஏன்னா நாம சொன்னதை அவங்க ஏத்துக்கல இல்லையா, ஸோ அதனால அவங்க சொன்னதையும் நாம ஏத்துக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனதளவுல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடாதுங்க. நம்முடைய குடும்பத்திற்கு எது நல்லது, நாம சொன்னது நல்லதா இருந்தால் அதை செய்வோம், இல்ல நம்முடைய பார்ட்னர் சொல்றது தான் சரியா இருக்கும், நம்ம டெசிஷனை விட அவங்களது பெட்டரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எந்த வித தயக்கமும் இன்றி அவங்க சொல்றதை ஏத்துக்கிறது தான் பாத்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நீங்க நடந்துக்கணுங்க. ஏன்னா நம்மில் பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா நான் சொன்னதை நீ ஏற்றுக்கல, அதனால நீ சொன்னதுமே நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் தான் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் உடனடியாக பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதை மாற்ற ட்ரை பண்ணுங்க. எது நல்லதோ அதை கேட்டு நடந்துக்கோங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்க்கும் உங்களுடைய ஃபேமிலிக்குமே நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது காணப்படலாங்க. குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா நடந்து இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. குழந்தைங்க நல்லாவே இருந்திருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில சிக்கல்களை சந்தித்து இருந்திருப்பீங்க. இது ரொம்பவே மனதளவில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு புரியாத ஒரு நிலையில இருந்திருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான இக்கட்டமான சூழ்நிலைகளையுமே பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் கடந்து வந்திருப்பீங்க அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மங்கள நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடப்பதால சொந்தங்களுடைய வருகையால வீட்டில் சந்தோஷமும் உற்சாகமும் பெருக்கெடுக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது இருக்க போகிறது. அவ்வப்போது இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே சுபமான விஷயங்களும் அவ்வப்போது நடப்பதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உறவினர்களுடைய வருகையானது இருக்க கொடுங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்துல தான் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில வாய் வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. யதார்த்தமாக நீங்க ஒரு சில வார்த்தைகளை பேசினாலுமே அது அவங்களுடைய மனதை காயப்படுத்தக்கூடும் என்பதால கொஞ்சம் நீங்க பார்த்து நடந்து கொள்ள வேண்டியது மிகவுமே அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. பணப்புழக்கமானது அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக ஆடை வாங்குறது, ஆபரணத்துடைய சேர்க்கை சேருவது போன்ற சில சுபமான விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய வகையில சிம்மராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்திற்கு தேவையான மின்சார மின்னணு பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்களால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயத்தை அடைவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மனைவி பிள்ளைகளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவை, அவங்களுக்கு அடுத்து என்ன தேவை, எது கொடுத்தா அவங்க சிறப்பாக இருக்கும், அவங்களுடைய கெரியருக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா பார்த்து செஞ்சுட்டு வருவீங்க. இதன் மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மனதளவில் ரொம்பவே மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சுற்றுலா தலம் செல்லணும். ஏன்னா வந்து குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளை நம்ம சந்தித்து கொண்டே இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் கொஞ்சம் நம்ம வெளியிடங்களுக்கு சென்று வருவது நமக்கு மனதளவில் கொஞ்சம் திருப்தியை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நல்ல மாற்றமாக இருக்க கொடுங்க. பிள்ளைகளுடைய வேலை மற்றும் கல்விக்காக சிலருடைய சிபாரிசை நாட வேண்டியதாய் இருக்க கொடுங்க. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு, அதாவது சிம்மராசி நேயர்களாகிய உங்களுக்கு வேலை சுமையானது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கக்கூடும். உங்களுடைய வேலையில மாறுதல்கள் ஏற்படலாம். உங்களுடைய பணிகளில் மிகவுமே கவனமாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. அதிகாரிகளுடைய ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலுமே அரசு பணியில இருக்கக்கூடியவர்களுக்கு தங்களுடைய வேலையில மிகவுமே கவனமாக இருக்க வேண்டும். என்ன செய்யறோம் ஏது செய்யறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்ய வேண்டியது மிகவுமே அவசியங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு சின்ன சின்ன தவறுகளை நீங்க செய்றீங்க. ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க பாட்டு அவசரமா செய்யும் போது அது தவறுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கூட பரவாயில்ல விடு அப்படின்னு நீங்க வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமாக அது மிகப்பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுரும் என்பதால சிம்மராசி நேயர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இது போன்ற இடங்கள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல ஏதாவது முக்கியமான விஷயங்கள் செய்றீங்க அப்படிங்கிற பட்சத்தை அதை உங்களுடைய தலைமையிலேயே செஞ்சுட்டு வாங்க. உங்களை கீழே இருக்கக்கூடியவர்களை நம்பி பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்களை நீங்கள் கொடுக்காதீங்க. சக ஊழியர்கள் உங்ககிட்ட பணி செய்யக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா செஞ்சிருவாங்க அப்படின்னு விடாதீங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா அதை மேற்பார்வையிட்டு அந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணுவது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்கள் வந்து இது இந்த வேலையும் நாமளே செய்யணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் நீங்கள் அந்த விஷயங்களிலும் கவனம் செலுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தால், அதாவது அந்த வேலையால் மீண்டும் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. தொழில் வியாபாரமானது சற்று முன்னேற்றகரமானதாக இருக்கக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. சக போட்டியாளர்களால் பார்த்தீங்கன்னா மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதனால பாதிப்பு எதுவும் பெருசா இருக்காது அப்படின்னே சொல்லலாங்க. பற்று வரவுல தவறு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியங்க. கணக்கு வழக்குகள்ல ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சிம்மராசி பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இனி நாட்களானது நகரப்போகிறது.
புதிதாக பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்கலாங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழல்ல இருப்பீங்க. ரொம்ப நாட்களாகவே சிறுக சிறுக சேமித்து வைத்த பணத்தை கொண்டு உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்குவீர்கள். இதனால ரொம்பவே மகிழ்ச்சியான சூழல்லையும் இருப்பீர்கள். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற எல்லா சலுகைகளுமே கிடைக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது உங்களுக்கு திருப்திகரமாக அமைய போகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதத்துல 6, 7, 9, 14 மற்றும் 15 இந்த நாட்கள் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.